ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம.
கன்னி ராசிக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான ராசி கட்டம். உங்கள் ராசியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே புதன் கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுய சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்தில் நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்திலே சுக்கிரன் மற்றும் சனி ஆகிய இரு கிரகங்கள் இணைவு பெற்று நிற்கிறது. சுக்கிரன் அவிட்டம் நட்சத்திரத்தில் நின்று செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. சனி பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று குரு சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலே ராகு ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே செவ்வாய் செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். ராகு கேது பயிற்சி இருபத்தி ஆறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பயிற்சியாகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மீனத்திலிருந்து ஆறாம் இடமான கும்பத்துக்கு ராகு பயிற்சியாகிறார். கேது பகவான் உங்கள் ராசியிலிருந்து பனிரெண்டாம் இடமான சிம்மத்திற்கு பயிற்சியாகிறார். குரு பயிற்சி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று குரு பயிற்சி ஆகிறார். அதாவது உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான ரிஷபத்திலிருந்து பத்தாம் இடமான மிதுனத்திற்கு பயிற்சியாகிறார்.
கன்னி ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இந்த வருடத்திலே ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி இருக்கிறது. அதாவது இருபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ராகு கேது பெயர்ச்சி. அதாவது உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடம் மீனத்திலிருந்து ஆறாம் இடமான கும்பத்திற்கு ராகு பெயர்ச்சியாகிறார். கேது பகவான் உங்கள் ஜென்மத்திலே, அதாவது உங்கள் ராசியிலே இருந்து உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பனிரெண்டிலே பெயர்ச்சியாகக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை தரக்கூடிய அமைப்பை காட்டினாலும் கணவன் மனைவி உறவு பலப்படும். கணவன் மனைவி இருவரிடையே ஒரு நல்ல அந்யோன்யம், நல்ல உறவு ஏற்படக்கூடும். அதே நேரத்தில் இந்த பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவிகளை ஒன்று சேர்க்கப் போகிறார். அதே போல் ஆறாம் இடத்திற்கு வரக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களை அனைத்து விதத்திலுமே வெற்றியை தரப்போகிறார். எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அவை அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும். அதாவது ஒரு தொழில் ரீதியாகவோ வியாபார ரீதியாகவோ உத்தியோக ரீதியாகவோ எடுத்துக்கொள்ளலாம். இப்போ தொழில் எடுத்தீங்கன்னா புதுசாக தொழில் தொடங்குவதற்கு நல்ல யோக காலம். அதே நேரத்தில் இந்த ஆறாம் இடத்துல கோச்சாரப்படி சனி பகவானும் உங்களுக்கு அங்கேயே நிற்கிறார். இந்த சனி பகவான் என்ன செய்வார்னா, நீங்கள் இப்போ ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா அட்வான்ஸ் போட்டால் போதும், அவர் உங்களுக்கு பணத்தை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். எந்த வகையிலாவது பணம் வந்து அந்த இடத்தை வாங்குவீர்கள். வீடு கட்டணும்னு ஆரம்பிச்சிங்க, உங்கள் கையால் பணம் வச்சு ஆரம்பிச்சிங்கன்னா கடகடன்னு வேலை முடிஞ்சிடும். அதுபோல் எந்த ஒரு நற்காரியத்திற்காக தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அந்த தொழில் கடகடன் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரும். வியாபாரம் தொடங்கினாலும் வியாபாரம் நல்ல முன்னேற்றத்துக்கு வருவதோடு மட்டுமல்லாமல் நல்ல லாபத்தையும் தரும். உங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல யோக தரக்கூடிய காலகட்டம். இந்த ராகு பெயர்ச்சி ஆறில் நிற்பது மட்டுமல்ல, சனியுடன் இணைவு பெற்று ஆறாம் இடத்துல நிற்கிறது. மேலும் சுக்கிரனும் இணைவு பெறுகிறார். அப்போ இந்த மூன்று கிரகங்கள் இணைவு பெறுவதாலும் அதுவும் ஆறாம் இடமாக இருப்பதினாலும் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த கடன் பிரச்சனை சுத்தமாக அறவே இல்லாமல் போய்விடும். கடன் என்பதே இருக்காது. ஏற்கனவே கடன்காரர்களால் கௌரவ பாதிப்பு, பிரச்சனைகள், இது மாதிரி ஏதாவது ஒரு அனுபவம் இருப்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் கடன் இல்லை என்கின்ற ஒரு நல்ல யோக பலன்களையும் தரப்போகிறது. அது மட்டுமல்ல, இதுவரைக்கும் தாயாதிகளுடன் பங்காளிகளால் பிரச்சனை, சொத்து தகராறு, சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள் அடிதடி சண்டை, வம்பு வழக்கு பிரச்சனை எது இருந்தாலும் அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாகவே முடியும். இந்த பங்காளிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். சொத்து தகராறும் உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். மேலும் அந்த எதிரிகளால் பிரச்சனை அகலுவதும் கூட இதனோட இதனுடன் சேர்ந்தே நடக்கும். அது மட்டுமல்ல, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால் பாதிக்கப்பட்டவர்கள், இந்த கண் வியாதி, கண் தொந்தரவுகளால் இதுவரை பாதிப்பு இருந்தவர்களுக்கு அது இனி நிவர்த்தியாகி அந்த கண் பிரச்சனைகள் சரியாகிவிடும். அது எல்லாமே சரியாவதற்கான அமைப்பு. அந்த கண் பிரச்சனை மட்டுமல்லாமல் வேறு ஏதாவது நோய் தொந்தரவுகளால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீர்களானால் அதுவும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக மாறிவிடும். எல்லாமே வந்து உங்களுக்கு சரியாகி நல்ல ஆரோக்கியமான ஒரு நிலையை தரப்போகிறது. இந்த ஆறாம் இடம் அது மட்டும் அல்லாமல் உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி தான்.
இது வரைக்கும் ஒரு ஆயுதங்களால், பிரயாணங்களால் சிறு சிறு காயங்கள் அது மாதிரி இது வரைக்கும் ஏற்பட்டிருந்தது, இனி இருக்காது. ஆயுதங்களால் காயம், இந்த நீரினால் பயம், மேலும் இந்த விஷ ஜந்துக்களால், விஷ பிராணிகளால் வந்து அப்பப்போ உங்கள் கண்ணுக்கு தட்டுப்படும். அதனாலேயே உங்களுக்கு சிறு சிறு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கலாம். அதுவும் இருக்கும் இடம் தெரியாமல் உங்களுக்கு மறைந்துவிடும். இனி அது உங்கள் கண்ணுக்கும் தென்படாது மற்றும் மேலும் உங்களுக்கு அதனால் எந்த பாதிப்பும் வராது. இது மட்டுமல்லாமல் உங்களுக்கு குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான யோக ஸ்தானத்திலிருந்து மாறப்போகிறது. அந்த குரு பகவான் ஒன்பதிலிருந்து பத்தாம் இடமான ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு பயிற்சியாகிறார். பதினொன்றாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பயிற்சியாகிறார். அப்போது பத்தில் வரக்கூடிய குரு பகவான் சிறு சிறு பிரச்சனைகளையும் கர்மங்களையும் செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். அந்த கர்மஸ்தானம்னா உங்கள் ரொம்ப நெருங்கிய உறவினர்கள் யாராவது ஒருத்தங்களுக்கு கர்மம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி தருவார். அந்த கர்மை வினையாற்றக்கூடிய ஒரு அமைப்பை தரக்கூடிய அந்த குரு பயிற்சி, அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அந்த ஒரு வருட காலம் இருக்கும். அடுத்த குரு பயிற்சி வரைக்கும், அதாவது மிதுனத்திலிருந்து கடகம் பயிற்சி ஆகிற வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்றாலும் கூட உங்களுக்கு இந்த ராகு பகவானும் சனி பகவானும் நல்ல யோக பலன்களை தருவதனால் அந்த குரு பகவான் உடைய பார்வையும் இங்கே வருகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் ஏழாம் பார்வை இல்லை ஒன்பதாம் பார்வையாக உங்களுக்கு ஆறாம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போது அந்த ஆறினுடைய யோக பலன்கள் அனைத்தும் கிடைக்கும். சனி பகவான் ஆறில் நிற்பதும் ஒரு வெற்றி. ராகு ஆறிலே வந்து இணைந்து சனியுடன் இணைந்து நிற்பதும் ஒரு வெற்றி. அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறது. மேலும் இந்த பாவகங்கள் என்னென்ன இயங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூன்று மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு மற்றும் ஒன்பது பதினொன்று பனிரெண்டு ஆகிய பாவ பாவகங்கள் இயங்குகிறது. இப்போ இந்த பாவகங்கள் இயங்குவதனால் மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு மூணாம் இடம் விருச்சிகம். இந்த விருச்சிகனுடைய அதிபதி உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கடகத்திலே நீச்சம் பெற்று செவ்வாய். அந்த செவ்வாய் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பூச நட்சத்திரம், சனி சாரம். சனியும் ஆறாம் இடத்துல சாரநாதன் நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அப்போ மூன்று என்பது வெற்றி ஸ்தானம். தொழில் மேன்மை மட்டுமல்ல, தொழிலிலே வந்து நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் தரப்போகிறது. வேலையாட்களால் உங்களுக்கு நல்ல யோக பலனும் கிடைக்கும். அதாவது இது வரைக்கும் வந்து உங்களுக்கு வேலையாட்களால் ஏதாவது தொந்தரவுகள் பிரச்சனை இருந்திருந்தாலும் இந்த வேலையாட்கள் வந்து உங்களுக்கு மிகவும் விசுவாசமாக நேர்மையாக நடந்து கொள்வார்கள். இந்த வேலையாட்கள் நீங்கள் சொன்ன வேலையை சொன்ன நேரத்திற்கு முன்பாக முடித்து கொடுப்பார்கள். அந்த வேலையை சொன்ன நேரத்துக்குள் முடித்து கொடுப்பது மட்டுமல்லாமல் உங்களுக்கு நல்ல உற்பத்தியையும் தருவார்கள். தொழில் செய்பவர்களுக்கு தொழிலில் நல்ல உற்பத்தி கிடைக்கப்பெற்று நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த வியாபாரம் விறுவிறுப்பாக நடப்பதற்கு என்னென்ன ஒரு அவர்களால் முடியுமோ அத்தனை விதமான ஒரு வேலைகளும் செய்து வியாபாரத்திலும் நல்ல லாபத்தை ஈட்டித் தருவார்கள். அப்போது இந்த வேலையாட்களால் முன்னேற்றம் மற்றும் உங்களுக்கு வந்து இந்த புது புது யுக்திகள், புது புது விஷயங்கள் தோன்றும். இப்போது இந்த வியாபாரத்தை நம்ம இப்படி மாற்றி அமைக்கலாம், இந்த தொழிலை மாற்றி அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு புது புது எண்ணங்களும் புது புது யுக்திகளும் உங்களுக்கு தோன்றி அதை நீங்கள் வந்து செயல்படுத்தி அதன் மூலமும் உங்களுக்கு தொழிலிலே நல்ல அபிவிருத்தி முன்னேற்றம் கிடைக்கப் போகிறது. மேலும் வீட்டிலே சுப காரியங்கள் இதுவரை தடை தாமதப்பட்டு கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்திலே உங்களுக்கு சுப காரியங்கள் நடைபெறும். அதாவது இந்த மே மாதம் குரு பெயர்ச்சிக்கு முன்பாகவே திருமண காரியங்கள் தடை தாமதம் இருந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். உங்களுடைய புத்திரர்களுக்கு திருமணம் தடை தாமதம் இருந்தாலும் அது இந்த ஆறு மாத கால அது இந்த ஐந்து மாதம் காலத்திற்குள், அதாவது நான்கு மாதம் எடுத்துக்கலாம் முழுசா, அந்த மே பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காரியங்கள் சிறப்பாக நடந்து முடியும். அதாவது திருமண காரியம் மற்றும் வீட்டிலே புத்திர பாக்கியம் இல்லை, உங்களுக்கு இருந்தாலும் சரி, உங்கள் குழந்தைகளுக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்திருந்தாலும் சரி, அதற்காக விரதங்கள் இருந்தவர்களுக்கும் இந்த நான்கு மாத காலத்துக்குள் கண்டிப்பாக புத்திர பாக்கியங்கள் உறுதிப்படும். அதே போல் உங்களுக்கு வந்து இந்த பாக்கியஸ்தானம், அதாவது ஆறாம் பாவகம் உங்களுக்கு இதில் இயங்குவது, நான்காம் பாவகம் ஐந்தாம் பாவகம் இயங்குது. இப்போ நான்காம் பாவகம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சுகஸ்தானம், தொழிலிலே மேன்மை, அதாவது அந்த தொழிலிலே முன்னேற்றம், மேலும் அந்த தொழிலிலே உங்களுடைய நுணுக்கங்களை நீங்கள் வந்து செயல்படுத்தி அதன் மூலம் நல்ல தொழில் முன்னேற்றம் கிடைப்பது, வியாபாரத்திலே முன்னேற்றம் கிடைப்பது, உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு உத்தியோகத்திலே ப்ரொமோஷன் மற்றும் உங்களுக்கு வந்து பதவி உயர்வும் உங்களுக்கு ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். அது சுகஸ்தானம் என்று சொல்வது. வண்டி வாகனங்கள் யோகம் கிடைக்கப்பெறும். அதாவது இதுவரைக்கும் பழைய வாகனங்களை மாற்றி புதிய வாகனம் வாங்குவது, இதுவரை வாகனங்கள் இல்லாமல் இருந்தவர்களுக்கு புது வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம், வீடு மனை இல்லாதவர்களுக்கு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம், ஏற்கனவே இருக்கக்கூடிய வீடு மனைகளால் வருமானம் பார்த்தவர்களுக்கு அந்த வருமானம் உங்களுக்கு அதிகப்படக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே இந்த காலகட்டத்திலே நடக்கும். அது மட்டுமல்ல, உங்களுக்கு பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய யோகமும் உண்டு.
அதாவது கால்நடை விருத்தி ஏற்படும். கால்நடைகளால் நல்ல யோக பலன்கள் கிடைக்கப்பெறும். கால்நடைகளால் இதுவரைக்கும் உங்களுக்கு பாதிப்பு இருந்திருந்தாலும் அந்த பாதிப்புகள் மாறும். மருந்து வகையில் செலவு, மருத்துவ செலவில் மருந்து வகைகள், மருந்துகளை வாங்கி வாங்கி நிறைய சாப்பிடக்கூடியவர்களுக்கு அந்த மருந்து வகையிலான செலவுகள் குறையும். எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மருத்துவ செலவும் மருந்து வகைக்கான ஒரு செலவும் குறையும். மேலும் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரம் செயல்படுகிறது, இயங்குகிறது. இப்போ ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வீக வகையில் இதுவரைக்கும் வில்லங்கங்கள், பிரச்சனைகளால் தடை தாமதப்பட்ட சொத்துக்கள் அதுவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அது மட்டுமல்ல, பத்திரிகை துறையிலே வேலை செய்பவர்கள் பேச்சை முதலீடாக கொண்டு பேச்சை வைத்து வருமானம் ஈட்டக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கப்பெறும். அதன் மூலம் பத்திரிகை துறையில் வேலை செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கப்பெறும். ஆறாம் பாவகம் ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்வது, ருண அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு எதிரிகளால் தொல்லை மற்றும் இந்த கடன் பிரச்சனை என்று சொல்வார்கள். ருண என்று சொன்னால் நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கி அதை திருப்பி அடைக்க முடியாமல் இருந்த பிரச்சனைகள் அது எல்லாமே காணாமல் போயிடும். அது எல்லாமே இருக்காது. கடன் முழுமையாக அடைஞ்சிரும். எதிரி தொந்தரவு இருக்காது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அதனால் அடுத்த இடமான ஏழாம் பாவகத்துக்கு போவோம். இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது மனைவிக்குரிய ஸ்தானம். இதுவரை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்த ராகு ஆறுக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ இதுவரை கணவன் மனைவி பிரச்சனை, கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்தவர்களுக்குள் இருந்து வந்த பிரச்சனை அது எல்லாமே சரியாகி ஒன்றிணைந்து தொழில் முன்னேற்றத்திற்கான வழிகளை செய்வீர்கள். அதிலே உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக அமையும். இருவருக்குள் இருந்து வந்த வழக்கு வியாகியங்கள் பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் இயங்குது. இந்த பாக்கியஸ்தானம் இயங்குறதுனால தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், தந்தை வழி வர வேண்டிய பண உதவிகள் அனைத்துமே உங்களுக்கு தேடி வரும். அந்த உதவிகளிலே எந்த ஒரு தாமதமும் இருக்காது, தடையும் இருக்காது. மேலும் இந்த கோவில் சார்ந்த திருப்பணிகளில் ஈடுபடுவீர்கள், அன்னதான செயல்களில் ஈடுபடுவீர்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திருப்பணிகளுக்கு, அதாவது தெய்வ திருப்பணி மட்டுமல்ல, குருவை சார்ந்த சேவைகள் செய்வீர்கள். குருவை சார்ந்த உபதேசங்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் பிரயாணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இந்த பிரயாணங்கள் அனைத்துமே உங்களுக்கு வந்து ஒரு கோவில்களுக்கு செய்வது, தீர்த்த யாத்திரை செல்வது, இது மாதிரியான ஒரு அமைப்பை தரக்கூடிய பிரயாணங்களாக இருக்கும்.
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் பாவகம். இந்த பதினொன்றாம் பாவகம் என்பது உங்கள் ராசிக்கு பதினொன்று கடகம். கடகத்தினுடைய சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மகரத்தில், இந்த மகரத்தில் நின்ற சந்திரனும் உங்களுக்கு நல்ல லாபத்தையும் மூத்த சகோதரருடன் நல்ல இணக்கமான சூழ்நிலையையும் மேலும் போட்டி பந்தயங்களிலே வெற்றி பெற்று பரிசு பதக்கங்கள் வாங்கக்கூடிய அமைப்பையும் தரும். போட்டி பந்தயங்களிலே நீங்கள் கலந்து கொண்டு வெற்றி பெறுவீர்கள். உயர்நிலை கல்வி அதிலே வந்து படிக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக சேர்ந்து படிக்கலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே நீங்கள் உயர்நிலை கல்வியிலே சேருவது உங்களுக்கு வெற்றியையே தரும். மேலும் எந்த முயற்சியாக இருந்தாலும் சரி, வருமானமும் சரி குறைவு இருக்காது. லாபம் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் பகையாக இருந்தவர்கள் இனி வந்து ஒன்று கூடி உறவு கொள்ள எல்லா விதமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் பாவகம் இயங்குது. அந்த பனிரெண்டாம் பாவகத்திலேயும் இந்த கேது பகவான் உங்கள் ஜென்மத்திலிருந்து சிம்மத்துக்கு போய் பனிரெண்டாம் இடத்துல நிற்கிறார். அப்போது அந்த பனிரெண்டிலே கேது இருப்பதும் இந்த கணவன் முனைவி மனைவி உறவு பலப்படுப்ப பலப்படுத்துவதற்காகவும் மேலும் விரயத்தை உங்களுக்கு கட்டுப்படுத்தி விரயத்தை சுப விரயமாக மாற்றுவதற்காகவும் அந்த பனிரெண்டனுடைய கேது பகவான் செயல்படுவார். அப்போது அந்த பனிரெண்டாம் விரயஸ்தானமும் உங்களுக்கு நல்ல யோக பலன்களைத்தான் தரப்போகிறது. அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு. அப்போது தூக்கத்திலே இது வரைக்கும், அதாவது கரெக்டான நேரத்திலே தூக்கமின்மை, கரெக்டான நேரத்தில் சாப்பிடாமல் இருக்கிறது, அந்த நேரத்தில் சாப்பிட முடியாத அளவுக்கு மனக்கலக்கம் மனக்குழப்பம் கொடுத்து கொண்டிருந்தது எல்லாமே மாறி நேரத்திற்கு உணவு, நல்ல தூக்கம், நிம்மதியான தூக்கம் ஆகிய அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி என்ன திசை என்ன புத்தி நடக்கிறது என்று தெரிந்து அதற்குண்டான பரிகாரங்களை செய்வதின் மூலம் நல்ல யோக பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.